அக்டோபர் 2 பிற்பகல் 1:30 மணிக்கு விடுதலை 2 விடுமுறை தின சிறப்பு திரைப்படம் நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
Kaathuvaakula Rendu Kaadhal, ஹே Kaathuvaakula Rendu Kaadhal.
அதனால இப்பவே கட் அண்ட் ரைட்டா சொல்லிக்கிறேன், எல்லா போட்டியிலயும் நீ விட்டு கொடுக்கணும், நான் ஜெயிக்கணும்.
சரி ஓகே, பதிலுக்கு நீ என்ன செய்வ?
அது இப்பவே அவசியம் சொல்லணுமா?
ஆமா. சூப்பர், இதுக்காக எதை வேணாலும் விட்டு கொடுக்கலாம். ஏ சரி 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 சரி, சாரி சாரி.
இப்படி பேசுற?
ஓகே ஓகே, யாரோ பாத்திர போறாங்க, வா போலாம்.
என்ன மாப்பிள மோதிரத்தை குடத்துக்குள்ள போட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? சீக்கிரமா தேடுங்க.
அண்ணா சீக்கிரம்ண்ணே, அன்னைக்கு முன்னாடி நீ தான் அதை எடுக்கணும். தேடுன. அண்ணா சீக்கிரம் எடுண்ணே. அண்ணா எடுத்துருண்ணே.
அண்ணா சீக்கிரம் விடாதண்ணே, புடிண்ணே.
அண்ணா,
சீக்கிரம் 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 எடு, சீக்கிரம் எடுமா.
பாப்பா ஜெயிச்சிட்டா.
சூப்பர்மா.
என்னம்மா உங்க அண்ணன் தான் கண்டிப்பா ஜெயிப்பாருன்னா இப்ப என்னாச்சு?
எங்க அண்ணன் சூப்பர் ஸ்டார் மாதிரி, ஒரு வாட்டி தான் துண்டு தவறும். அடுத்த ஆட்டத்துல பாருங்க.
அதையும் பாத்துருவோம். எடுங்க அந்த அப்பளத்தை. வேற லெவல்மா.
என்னம்மா சூப்பர் ஸ்டாரு அடுத்த ஆட்டத்துல எல்லாத்தையும் எடுத்துருவாருன்னு ஒன்னையும் காணும்.
ஏங்க எங்க அண்ணன் சூப்பர் ஸ்டார் மாதிரி இல்ல, அது எம்ஜிஆர் மாதிரி. 2 அடி வாங்கினதுக்கு அப்புறம் தான் திருப்பி கொடுக்கும். மூணாவது ஆட்டத்துல பாருங்க யாரு ஜெயிக்கிறான்னு.
ரைட்டு, எடுங்க அந்த தேங்காய. சூப்பர் சூப்பர்மா, சூப்பர்.
அட போன, உனக்காக எம்ஜிஆர் ரஜினின்னு பில்டப் கொடுத்தா நீ இப்படி ஈஸியா விட்டு கொடுத்துட்டியே.
என்னது விட்டு கொடுத்தாரா? என் தங்கச்சி ஜெயிச்சிருக்கா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எங்க அண்ணன் தான் அண்ணி மேல உள்ள லவ்ல விட்டு கொடுத்துருக்கு.
ஆமா, நீங்க சொல்றதுதான் கரெக்ட். சரவணன் நிஜமாவே எனக்காக தான் விட்டு கொடுத்தாரு. கல்யாணம் பண்ண எந்த ஒரு பொண்ணுமே எதிர்பார்க்கறது என்ன தெரியுமா? தன்னை கட்டிக்கிட்டவரு தனக்காக விட்டு கொடுக்கற சின்ன சின்ன விஷயங்களை தான். அதைத்தான் சரவணனும் எனக்காகவே நான் சொல்லாமையே செஞ்சிருக்காரு. ரொம்ப thanks.
பாத்தீங்களா எங்க அண்ணன் எப்படி விட்டு கொடுத்து ஸ்கோர் பண்ணிருச்சுன்னு? அந்த அளவுக்கு எங்க அண்ணி மேல லவ்.
அப்பா, எனக்கு தலை வலிக்குது, நான் கிளம்புறேன்.
சார், அப்படியே மேடம் கையை கோத்த மாதிரி ஒரு போஸ்ட் கொடுங்க, நான் ஃபோட்டோ எடுத்துட்றேன். சார், நெக்ஸ்ட் நீங்கள் மேடம் பின்னாடி நின்று ஹக் பண்ண மாதிரி இருங்க, நான் ஃபோட்டோ எடுத்துட்றேன்.
ஆஹா, அதெல்லாம் வேண்டாம், நார்மலாகவே எடுங்க.
என்னங்க கூச்சப்படுறீங்களா? இந்த ஃபோட்டோலாம் நம்மளோட லைஃப் டைம் மெமரிஸுங்க. எதுக்கு போய் கூச்சப்பட்டுக்கிட்டு? ம், வாங்க. ம்.
ஆ, அப்படிதான் சார். சார், ஒரே ஒரு நிமிஷம், நான் பேட்டரி சேஞ்ச் பண்ணிக்கிறேன், அப்படின்னு இல்லைங்க.
ஏங்க, நிஜமாவே நீங்க எனக்காக தான் எல்லா போட்டியிலையும் விட்டு கொடுத்தீங்களா?
ஏன் அப்படி கேட்குற?
இல்ல, நம்ம கல்யாணம் நடந்த அப்புறம் இப்படியெல்லாம் போட்டி நடக்கும், அதுல நீங்க எனக்காக விட்டு கொடுக்கணும்னு நம்ம பேசிக்கவே இல்லையே. அப்படி இருந்தும் எப்படிங்க உங்களுக்கு எல்லாத்துலயும் விட்டு கொடுக்கணும்னு தோணுச்சு?
அந்த அளவுக்கு என் மேல உங்களுக்கு லவ் இருக்கா? சொல்லுங்க, அவ்வளோ லவ் பண்றீங்களா நீங்க என்ன?
ஆமா.
ஆனா எனக்கு சுத்தமா பிடிக்கலங்க. நீங்க என்ன லவ் பண்ணலாம், ஆனா என்ன தாண்டி அந்த லவ் இருக்க கூடாது. என்னைக்குமே சரவணன் ஈஸ்வரி மேல வச்சிருக்கிற லவ்வை விட ஈஸ்வரி சரவணன் மேல வச்சிருக்கிற லவ் தான் ஜாஸ்தியா இருக்கணும். அதுதான் என்னோட விருப்பம். இப்போ நடந்த போட்டியில எப்படி நான் ஜெயிச்சேனோ அதே மாதிரி அன்பு காட்டுறதுலயும் நான் தான் ஜெயிக்கணும். ஓகேவா? சொல்லுங்க, ஓகே தானே?
மேடம் ஓகே மேடம், ரெடி. அப்படியே போஸ்ட் கொடுங்க.
ம், போட்டோஸ் நல்லா வரும்.
Okay madam, thanks.
ம் அண்ணா நல்லா இருக்குண்ணா. அங்க எல்லார் முன்னாடியும் தோத்து போய் எங்களை ஏமாத்திட்டு இங்க வந்து அண்ணியோட போட்டோ ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
பாரு பாரு, அண்ணி முகத்துல எப்படி ஒரு ஜெயிச்ச சந்தோஷம்னு. இதுவே நீ ஜெயிச்சிருந்தா நாங்க எப்படி சிரிச்சிட்டு இருந்திருப்போம்.
ம் ரேணுகா, அண்ணனுக்கும் தோத்து போயிட்டோமேன்ற ஃபீலிங்ஸ் கொஞ்சம் இருக்கும் போல. அதான் முகத்தை இப்படி அழுகு மூஞ்சி மாதிரி வச்சிருக்கான்.
ஆமா, நல்லா அழுமூஞ்சி குரங்கு மாதிரி தான் இருக்கு, சிரிப்பே இல்லாம.
<laughs>
உன் அழகே போச்சுண்ணே.
ம்
ஏ ரேணுகா, என்ன பேச்சு இதெல்லாம்? இப்ப அவருக்கு என்ன குறைச்சல்? அவரு அழகாதான் இருக்காரு. அவர் ஒன்னும் என்கிட்ட போட்டி போட்டு தோத்து போகல. என் மேல இருக்கிற அன்பால எனக்கு விட்டு கொடுத்து தோத்து போயிருக்காரு. அதுக்காக அவரு என்னைக்கும் ஃபீல் பண்ண மாட்டாரு. ஏதோ டயர்ட்ல இவர் முகம் அப்படி இருக்குன்னா அதுக்குன்னு நீ இப்படி கிண்டல் பண்ணுவியா? முதல்ல சாரி கேளு.
என்னது சாரியா? இதெல்லாம் ஓவர்னு.
ம்
பரவாயில்ல, அவரு உன் அண்ணனா இருந்தாலும் இப்ப என்னோட புருஷன். அவரை எனக்கு முன்னாடி இப்படி பேசினா எனக்கு சுத்தமா பிடிக்காது. சாரி கேளு.
அட அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
நீங்க சும்மா இருங்க. நீ சாரி கேளு.
அடேங்கப்பா, கல்யாணமாகி கொஞ்ச நேரம்தான் ஆகுது, அதுக்குள்ள அண்ணனை ஒரு வார்த்தை சொன்னதோ அன்னிக்கு கோவத்தை பாத்தியா?
ம்
சரி, சாரி தானே கேட்கணும். சாரிண்ண, போதுமா?
ஆனா நீங்க எங்க அண்ணனை விட்டு கொடுக்காம பேசுறது எங்களுக்கு சந்தோஷமா தான் இருக்கு அண்ணி. பால் பழம் கொடுக்கறதுக்கு உங்களை கூட்டிட்டு வர சொன்னாங்க. வாங்கண்ணே.
நீ போ,
வாங்க போலாம்.
ரேணுகா, ரம்யா எங்க போனா?
தெரியலண்ணே, இங்கதான் இருந்தாங்க, எங்க போனாங்கன்னு தெரியல.
என்னாச்சு?
ஒண்ணும் இல்ல, போ வரேன்.
என்னப்பா, ஈஸ்வரி மாப்பிள்ளையும் பாலும் பழமும் கொடுக்க கூட்டு போயாச்சா?
இப்பதாப்பா அம்மாவோட அமுச்சு வச்சுட்டு வரேன். கூட அண்ணனும் போயிருக்கான்.
சரி, நீ நம்ம சொந்தக்காரங்க கூடவே இருந்து சாப்பிட வை. ஏன்னா ஏற்கனவே நிறைய பிரச்சனை போயிட்டு இருக்கு. பந்தியில எந்த பிரச்சனையும் வராம தயவு செஞ்சு பாத்துக்கோ.
சரிப்பா, நான் பாத்துக்கிறேன்.
அண்ணா
வாங்க சம்பந்தி அம்மா.
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
சொல்லுங்க.
சரவணனுக்கும் ஈஸ்வரிக்கும் இன்னைக்கே சாந்தி முகூர்த்தம் வச்சுக்கலான்னு சொல்றாங்க. பையனோட வீட்டுல வைக்கிறது தான் பொதுவான சம்பிரதாயம். அதனால பால் பழம் கொடுத்ததும் ரெண்டு பேரையும் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறீங்களா? என் பொண்ணையும் சின்னவனையும் அதுக்கான ஏற்பாடையெல்லாம் நான் பண்ண சொல்லிடுறேன். என்ன சொல்றீங்க?
ஏற்பாடா? என்ன ஏற்பாடு பண்ணுவீங்க? தரையில ஒரு பாயை விரிச்சு ரெண்டு தலகாணி போடுறதெல்லாம் ஒரு ஏற்பாடா? ஏங்க, உங்க வீட்டில் நடக்கிறது தான் சம்பிரதாயம்னு சொல்றீங்களே, அதுக்கான வசதி உங்க வீட்டில் இருக்கான்னு யோசிச்சிங்களா? என் பொண்ணு ஏசிலேயே படுத்து பழக்கப்பட்டவ. உங்க வீட்டில் இருக்கிறதோ பழைய காலத்து சீலிங் ஃபேன். அதை கூட விடுங்க, உங்க வீட்டில் தான் சாந்தி முகூர்த்தம் நடக்கணும்னு சொல்றீங்களே, அதுக்கு ஒரு நல்ல கட்லாவது இருக்குதா சொல்லுங்க? இந்த லட்சணத்தில் உங்க வீட்டில் எப்படிங்க சாந்தி முகூர்த்தம் பண்ண முடியும்? அதுவும் வாய் கூசாம வந்து கேட்குறீங்க. சாந்தி முகூர்த்தம் தான் அவங்க வாழ்க்கையோட ஆரம்பம். ஆரம்பமே சரியில்லைன்னா அதுக்கு பிறகு உள்ளதெல்லாம் எப்படிங்க விளங்கும்? நீங்களே சொல்லுங்க. இந்த பாருங்க, என் பொண்ணோட சாந்தி முகூர்த்தத்தை பிச்சைக்காரத்தனமாலாம் நடத்துறதுல எனக்கு விருப்பம் இல்லை. நான் என் பசங்கிட்ட சொல்லி பெரிய ஹோட்டலில் ரூம் புக் பண்ணி சாந்தி முகூர்த்தம் நடத்துறதுக்கு எல்லா ஏற்பாட்டையும் பண்ணிட்டேன். நீங்கள் அதை விட்டுருங்க.
இப்ப என்ன சொன்னீங்க? பிச்சைக்காரத்தனமாவா? என்ன வார்த்தை சம்பந்தி பேசுறீங்க? ஏன் எங்க வீட்டுக்கு வந்து சம்பந்தம் பேசுறப்ப இந்த பிச்சைக்காரத்தனமான குடும்பத்துல தான் உங்க பொண்ணை கட்டி கொடுக்க போறீங்கன்னு உங்களுக்கு தோணலையா? என்னமோ ஏசி இல்ல கட்டில் இல்லன்னு அசிங்கப்படுத்துறீங்க. அன்னைக்கு உங்க கண்ணுக்கு அதெல்லாம் தெரியலையா? நாங்களா ஒன்னும் உங்க வீட்டு படியேறி வந்து பொண்ணு கேக்கல, நீங்க தான் வந்தீங்க. இப்ப இப்படி வாய்க்கு வந்தபடி பேசுறது எந்த வகையில நியாயம்?
என்னாச்சு?
வாங்க.
என்ன வாக்குவாதம்?
அட, சாந்தி முகூர்த்தம் இவங்க வீட்டில் தான் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அதுக்கு வசதி பத்தாதுன்னு சொன்னால் இப்படி கத்துறாங்க.
அதுக்கு பிச்சைக்காரத்தனமான குடும்பம்னு எங்களை அசிங்கப்படுத்துவீங்களா?
நான் ஒன்றும் உங்களை அசிங்கப்படுத்தணும்னு அப்படி பேசல. அதை நீங்கள் தப்பாக எடுத்துக்கிட்டா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
தப்பா பேசினா தப்பா தாங்க எடுத்துக்க முடியும். கல்யாணம் ஆனதும் உங்க பணக்கார திமிர காட்டுறீங்கல்ல.
இதா பாருங்க, நீங்கள் தான் இப்போ வார்த்தையை தவறாக விடுறீங்க. ஏங்க நீங்களே அவங்களுக்கு எடுத்து சொல்லுங்க.
நான் என்னங்க சொல்ல முடியும்? இது உங்க வீட்டு விஷயம். மூணாவது மனுஷன் நான் தலையிடுறது நல்லாவா இருக்கும்? சம்மந்திங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு அடிச்சுக்குவீங்க, நாளைக்கு சேர்ந்துக்குவீங்க. இதுல மத்தியஸ்தம் பண்ண நான் யாரு? நாளைக்கு நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டு எனக்கு எதிரா திரும்பிட்டா?
என்னன்னு நீங்க இப்படி பேசுறீங்க?
யதார்த்தத்தை பேசுற அபிராமி. இன்னைக்கு நீங்க உறவுக்காரங்க, ஆனா நான் அப்படியா சொல்லு? உங்க வீட்டு சமாச்சாரத்தை நீங்களே பேசி ஒரு முடிவு எடுத்துக்கோங்க. எல்லாத்துலயும் நான் தலையிட்டா அது நல்லா இருக்காது, பாத்துக்கோங்க.
இங்கே பாருங்கம்மா, எந்த வசதியும் இல்லாத உங்கள் வீட்டில் சாந்தி முகூர்த்தம் நடத்துறதை நானும் விரும்ப மாட்டேன், என் பொண்ணு விரும்ப மாட்டான். ஹோட்டலில் தான் நடத்த போகிறோம். அதையும் மீறி உங்கள் வீட்டில் தான் நடத்தணும்னா ராத்திரிக்குள்ள பெரிய கட்டிலும் ஏசியும் வாங்கி போடுங்க, அதுக்கப்புறம் யோசிக்கலாம்.
அம்மா, நீங்க அண்ணனோட ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ஏற்பாடு பண்ண சொல்லிருந்தீங்கல்ல?
ஒன்னும் வேணாம், வாடி போலாம்.
ஏமா என்னாச்சு?
வான்னு சொன்னேன், வாங்க.
என்னம்மா அங்க அவ்வளவு நடந்திருக்கு, எங்களை அசால்ட்டா கூட்டிட்டு வந்துட்டு இருக்க?
இப்ப நான் வேற என்னடி பண்ணணும்? அங்கேயே இருந்து அவங்களோட சண்டை போட்டு நம்ம மரியாதையை கெடுத்துக்க சொல்றியா?
என்னம்மா பேசுற? நம்ம நியாயமான விஷயம் தானமா கேட்டோம், அதுல என்ன தப்பு இருக்கு? இந்த கல்யாண பேச்சை எடுத்ததுல இருந்து நானும் கவனிச்சுட்டே தாமா இருக்கேன். எல்லாமே அவங்க நினைச்ச மாதிரிதான் நடக்கணும்னு நினைக்கிறாங்க. நம்ம கிட்ட காசு பணம் இல்லதா, அதுக்காக அவங்க இழுத்தெழுப்புக்கெல்லாம் நம்ம போக முடியாது. அது தேவையே இல்லம்மா.
ஆமாமா, இங்க பாரு, இதுக்கு நீ ஒத்துக்கிட்டு அங்கிருந்து வந்திருக்க கூடாது. அண்ணனோட ஃபர்ஸ்ட் நைட் நம்ம வீட்டில தான் நடக்கணும்னு நீ உறுதியா சொல்லிட்டு வந்திருக்கணுமா?
அப்படி சொன்னதுக்கு தான் அவர் என்னென்ன கேள்வி கேட்டாருன்னு உங்ககிட்ட சொன்னல, அப்புறம் என்னடா?
எதுக்கு எடுத்தாலும் அப்புறம் என்ன அப்புறம் என்னன்னு சொன்னா என்னம்மா அர்த்தம்?
என்னம்மா யோசிச்சுட்டு வேமா வந்த, திரும்ப நின்று யோசிச்சுட்டு இருக்க?
அவங்க வேற எந்த காரணம் சொல்லியிருந்தாலும் நீ சொன்ன மாதிரி விடாப்புடியா நின்னு இருப்பேன். ஆனா எந்த வசதியும் நம்ம வீட்ல இல்லைன்னு அவமானப்படுத்தும் போது நம்மளால என்ன பண்ண முடியும்? இதுக்கு மேலேயும் அவங்களால அவமானப்பட்டு நம்ம தன்மானத்தை இழந்துடக்கூடாதுன்னு தான் நான் அங்கிருந்து வந்தேன். விடுங்க, அவங்க நினைச்சபடியே இந்த சாந்தி முகூர்த்தம் நடக்கட்டும்.
மா, அப்படிலாம் விட முடியாதுமா. பொண்ணு வீட்டுக்காரங்க அவங்களுக்கே அவ்வளவு இருக்குன்னா நாம என்ன சும்மாவா? நான் உடனே அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி நடந்ததெல்லாம் சொல்றேன். அவன் அவங்க கிட்ட பேசுவாமா.
ஆமாடா, நீ முதல்ல அண்ணனுக்கு கால் பண்ணு.
உங்க ரெண்டு பேரால சும்மா இருக்க முடியாதா? இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் சரவண வாழ்க்கையில ஒரு நல்லது நடந்திருக்கு. உடனே ஃபோன் பண்ணி இத பிரச்சனையாக்கி அவன் நிம்மதியை கெடுக்கணுமா? நம்மளை விட வசதியானவங்க வீட்டுல சம்பந்தம் வைக்கும் போது இப்படியெல்லாம் பிரச்சனை வரும்னு எனக்கு தெரியும். இருந்தும் ஏன் தெரியுமா இந்த கல்யாணத்துக்கு நான் ஒத்துக்கிட்டேன்? உங்க அப்பா இறந்ததுல இருந்தே சரவணன் தான் நம்ம குடும்பத்தையே சுமந்துட்டு இருக்கான். இனியாவது அவனுக்கு அந்த சுமை இருக்கக்கூடாதுன்னு தான் அவனுக்கே விருப்பம் இல்லைனாலும் அவனை வீட்டோட மாப்பிள்ளைய அனுப்ப நான் சம்மதிச்சேன். இது வரைக்கும் நமக்காக வாழ்ந்த சரவண இனி அவனுக்காக கொஞ்சமாவது வாழட்டுமே. தயவு செஞ்சு நடந்தது எல்லாத்தையும் சொல்லி அவன் வாழ்க்கையை நரகமாக்கிடாதீங்க. அவமானப்படுறதெல்லாம் நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் குடும்பத்துக்கு ஒன்றும் புதுசு இல்லடா. நம்ம எல்லையில நாமளே நின்னுட்டா அது மரியாதை, அதை தாண்டி போனா அவமானம்தான். போதும், இனி அவன் கல்யாண விஷயத்துல நம்ம ஒதுங்கியே இருப்போம். என்ன ஆனாலும் சரி, அங்க நடந்தது சரவணனுக்கு தெரியவே கூடாது. புரிஞ்சுதா?
புரிஞ்சுதுமா.
வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க மாப்ள. நான் போய் பாலும் பழமும் எடுத்துட்டு வந்துடுறேன், உட்காருங்க.
ஏங்க, நீங்க பால் சாப்பிடுவீங்கல்ல? இல்ல, சில பேரு காஃபி டீ எல்லாம் சாப்பிடுவாங்க, பால் சாப்பிட மாட்டாங்க, அதான் கேட்டேன்.
ஏய் ஈஸ்வரி, அதுக்கு நான் காஃபியா போட்டு தர சொல்லுவ? இதெல்லாம் சடங்குமா, நம்ம இஷ்டத்துக்கு மாத்தக்கூடாது.
அதுக்காக பிடிக்காத விஷயத்த எப்படின்னா செய்ய முடியும்?
இல்ல பரவாயில்ல, நான் பால் சாப்பிட்றேன்.
ம்.
மாப்பிள்ளைக்கு ஒண்ணுன்னா சடங்கே மாத்த சொல்லுவா போல இருக்கே ஈஸ்வரி, விவரமானவதான்.
மாப்பிள்ள மட்டும் என்ன சும்மாவா? அவரும் நல்ல விவரமான ஆளுதான். பொதுவா எல்லா இடத்துலயும் கல்யாணம் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் தான் வரதட்சணை பேச்சே வரும். ஆனா ஈஸ்வரி கல்யாணத்துல அது அப்படியே தலைகீழா நடந்துடுச்சு.
ஆமா, புரியலையேக்கா.
வரதட்சணை பணத்தை வாங்கிட்டு தான் மாப்பிள்ளை இந்த கல்யாணத்துக்கே சரின்னு சொல்லிருக்காராம்.
ஓ அப்படியா?
அத்தை, என்ன பேசிட்டு இருக்கீங்க?
இல்ல ஈஸ்வரி, இப்பதான் அண்ணன் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, மாப்பிள்ளையோட தங்கச்சி ட்ரீட்மெண்ட்டுக்கு நீங்க தான் பணம் கொடுத்து உதவி பண்ணீங்களாமே. அட்வான்ஸா வரதட்சணை வாங்கிட்டு தான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாராமே. மாப்பிள்ளை விவரமான ஆளு தானே, அததாம்மா சொன்னேன்.